நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி பல கோடி ரூபாய் பண பரிமாற்றங்களை நிகழ்த்தியிருக்கின்றார் நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய seeman அவர்கள். பல கோடி ரூபாய், ஒன்று கிடையாது ரெண்டு கிடையாது, பல கோடி ரூபாய். உள்ளபடியே இந்த நாம் கூமுட்டை கட்சியில் யாரெல்லாம் கொள்கை ரீதியாகவும் கோட்பாடு ரீதியாகவும் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த தம்பிகளுடைய நெத்தியில நாமத்தை போட்டிருக்கின்றார் நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய seeman அவர்கள். இந்தா வாங்கிக்க, உனக்கு கிடைச்சது நாம மட்டும்தான் வாங்கிக்க அப்படின்ற மாதிரி அந்த தம்பிகளுடைய நெத்தியில நாமத்தை போட்டிருக்காரு seeman அவர்கள். இந்த தேர்தலில் எக்கச்சக்க ஊடு வேலைகள் எல்லாமே நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய seeman அவர்கள் பார்த்திருக்காரு. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எக்கச்சக்க ஊடு வேலைகள். இது எல்லாமே நான் சொல்லலை, அந்த கட்சியில் பயணித்து கொண்டிருந்த ஒரு நிர்வாகி, அந்த கட்சியிலிருந்து விலகிய ஒரு நிர்வாகி, அவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க, பகிரங்கமாகவே பொதுவெளிக்கு வந்து இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியின் அடிப்படையில் நம் நாம் கூமுட்டை கட்சியுடைய seeman அவர்கள் என்னென்ன பித்தலாட்டங்கள்லாம் பண்ணார், இந்த தம்பிகளுக்கு எந்தெந்த வகையில் நாமத்தை போட்டிருக்காரு அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த நாம் கூமுட்டை கட்சியில் இளைஞர்கள் எழுச்சி பாசறை என்று சொல்லப்படுகின்ற ஒரு அணி அமைப்பு வந்து இருக்குது. அந்த அணி அமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தான் shaahin fatima என்று சொல்லப்படுகின்ற ஒரு லேடி. அவங்க தான் அந்த கட்சியில் பயணிச்சாங்க, மாநில ஒருங்கிணைப்பாளராக வந்து இருக்கிறாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லையா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போகின்ற பொழுது அப்போ அந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய மூத்த நிர்வாகி ஒருவர் என்ன பண்ணியிருக்காரு, பகிரங்கமாகவே துளுக்கட்சி நீலாம் மேலே ஏறி பிரச்சாரங்கள் பண்ணலாமா, இறங்கு அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக பேசியிருக்காரு. ஸோ இவங்க இந்த மாதிரி பேசணுன்னே இவங்க என்ன பண்ணுறாங்க, மேலிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அதை எளிதாக கடந்து போயிருக்காரு நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய seeman அவர்கள். ஏன்னா வந்து நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா நம்ம யார்கிட்ட சொல்லுவோம், நம்ம கட்சியினுடைய தலைவர்கிட்ட தான் சொல்லுவோம். இந்த கட்சியினுடைய தலைவரே எளிதாக கடந்து போகிறாரு, பரவாயில்ல போய் வேலையை பாருங்க, மற்ற ஊரில் நடக்காததா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு அப்படின்ற மாதிரி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கட்சியை விட்டே வெளியே வந்திருக்காங்க. அந்த கட்சியோட வெளியே வந்து அந்த கட்சிக்குள்ளே இன்னும் என்னென்ன விதமான ஃப்ராடு தனங்கள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கின்றது அப்படின்றத புட்டு புட்டு வச்சிருக்காங்க. ட்ரைப்ஸ் யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, கரிகாலன் அவருடைய ட்ரைப்ஸ் யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனல் கொடுத்த பேட்டியில் தான் இந்த நாம் கூமுட்டை கட்சியில் என்னென்ன விதமான பித்தலாட்டங்கள் எல்லாமே இந்த தேர்தல் நடந்திருக்கு அப்படின்றத புட்டு புட்டு வச்சிருக்காங்க. அதாவது மக்களே, முதல்ல வந்து ஒரு துளுக்கட்சி நீங்களாக வந்து மேலே ஏறலாமா, இறங்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் சொல்கிறாங்க அப்படின்னா இந்த இஸ்லாமிய மக்களை இந்த நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பார்த்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே பல இடங்கள் நிரூபிச்சிருக்காரு. யார்? seeman அவர்கள் பல இடங்களில் தான் ஒரு இஸ்லாமிய விரோதி அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. மோடிக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டத்தில் அங்கே போய் இஸ்லாமியர்கள் அனைவருமே சைத்தானின் பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே பதிவு பண்ணார்.
அதுக்கு பின்பாக ஒரு நெறியாளர் கேள்வி கேட்கிறாரு, உன் பேர் என்ன? என் பேர் சிராஜுதீன். ஓ சிராஜுதீனா, நீ அப்பா அப்படி தான் பேசுவ. ஓ சிராஜுதீனா, அப்போ நீ அப்படி தான் பேசுவ அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இஸ்லாமியர் ஃபுல்லாமே இப்படி தான் எனக்கு விரோதியாக இருப்பாங்க, நானும் அவங்களுக்கு விரோதியாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறாரா Seeman அவர்கள்? சரிங்களா? ஸோ தொடர்ச்சியாக பல இடங்களில் இஸ்லாமிய மக்கள் எல்லாத்தையுமே ஒரு விதமான வந்து ஒரு பார்ஷியாலிட்டி கண்ணோட்டத்தோடு பார்க்கின்ற ஒரு நபர் தான் Seeman அவர்கள். சிஏ சட்டத்துக்கு எதிராக எந்த விதமான வாய் திறக்காத நபர் தான் Seeman அவர்கள். இன்னும் பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ Seeman அவர்கள் ஒரு இஸ்லாமிய விரோதி. பரவாயில்ல, முதையாச்சும் வந்து இந்த அம்மா கட்சியில் பயணிச்சாங்க. இப்போ சீமானுடைய உண்மைத்தன்மைகள் தெரிந்து வெளியே வந்துட்டாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வோம். ஸோ அது மட்டும் கிடையாது, அந்த பேட்டியில் அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது விருப்ப மனு கோரவே இல்லை அப்படின்ற மாதிரி விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. அதாவது ஒவ்வொரு தேர்தலிலுமே எல்லா கட்சிகளுமே என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்கள்ட்ட வந்து விருப்ப மனு கேட்பாங்க. யார் யாரெல்லாம் இந்த தேர்தலில் போட்டி போட விரும்புகிறீங்க, யார் யாரெல்லாம் போட்டி போட விரும்புகிறீங்களோ நீங்கள் வந்து தலைமைக்கு வந்து உங்களுக்கு விருப்ப மனு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இது எதற்காக செய்யப்படுவது அப்படின்னா, இது வந்து ஜனநாயகம். கட்சியில் வந்து ஒரு ஜனநாயகம் இருக்கணும். கட்சியில் வந்து இவங்க தான் வேட்பாளர் இருக்கணும், இவங்க தான் வந்து தொண்டர்களாக இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து கட்சியில் போட்டி போடுவதற்கு தகுதியானவர்கள், அதனால் நீங்கள் விருப்பம்னு அனுப்புங்க அப்படின்னு சொல்லப்படுவது என்பது ஒரு ஜனநாயகம். ஸோ அந்த ஜனநாயக செயல்பாடு என்பது இந்த நாம் கூமுட்டை கட்சியில் நடைபெறவே இல்லை அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக குற்றம் சாட்டுறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து எங்கேயுமே வந்து கேட்கலையாம், விருப்ப மனுவே கேட்கலாமா? இப்போ ஒரு பேட்டியில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு இடத்துல பேசுகிறப்ப தென் சென்னையில் என்னுடைய தங்கை நாச்சியாள் சுகந்தி போட்டி போடுவா அப்படின்னு பகிரங்கமாக பதிவு பண்ணியிருந்தார் Seeman அவர்கள். அப்போ கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எப்படி Seeman அவர்கள் தான் தோன்றித்தனமாக ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறாரு, நாச்சியாள் சுகந்தியை வந்து எப்படி அறிவிக்கிறாரு. ஏன்னா ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அந்த கட்சி என்ன பண்ணுவாங்க, உயர்மட்ட குழு கூட்டம் போடுவாங்க. உயர்மட்ட குழு கூட்டம் போட்டு அதில் வந்து யார் யாரை எங்கெங்கே வேட்பாளராக நிப்பாட்டலாம் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவெடுப்பாங்க. அவங்க முடிவெடுத்து அந்த முடிவின் அடிப்படையில் தான் பொது வழியில் வந்து அறிவிப்பாங்க. ஆனால் Seeman அவர்கள் ஒரு மேடையில் பேசுகிறப்ப பகிரங்கமாகவே எந்த கூட்டமும் போடாமல், எந்த உயர்மட்ட குழு கூட்டமும் போடாமல் நாச்சியாள் சுகந்தி வந்து தென் சென்னையில் வந்து போட்டி போடுவா, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டி போடுவா அப்படின்னு பகிரங்கமாகவே பேசியிருந்தார். அப்போ இது வந்து ஒரு சர்வாதிகார போக்கு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து மாதம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு ஏழு எட்டு மாதத்திற்கு முன்னாடியே நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ இதை வந்து இப்போ தான் வந்து இந்த அம்மா உணர்ந்திருக்காங்க, shaahin fatima அவர்கள் இப்போ தான் உணர்ந்திருக்காங்க. ஸோ வே விருப்ப மனுவே கேட்கவே இல்லையாமா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து விருப்ப மனுவே கேட்கவே இல்லையாமா. கேட்காம இவங்களாவே ஒரு வேட்பாளர்கள் எல்லாமே நிப்பாட்டிருக்காங்க. இந்த வேட்பாளர்கள் எல்லாமே எப்படிப்பட்ட வேட்பாளர்கள் அப்படின்னா, இந்த கட்சியில பயணித்த வேட்பாளர்கள் கிடையாது, இந்த கட்சியில பயணித்த தொண்டர்கள் கிடையாது. ரொம்ப முக்கியமான விஷயம். இல்லாட்டி இந்த கட்சியில பயணித்த முன்னணி நிர்வாகிகள் கிடையாது. இவர் வந்து நாற்பது வேட்பாளர் போட்டிருக்கார் இல்லையா, இந்த நாற்பது வேட்பாளர்ல முப்பத்தி நாலு வேட்பாளர்கள் வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டவர்களாமா.
அங்கங்கே யார் யாரெல்லாம் கிடைக்கிறாங்களோ அவங்களாம் எடுத்து போட்டு இவங்க தான் வேட்பாளர் அப்படின்னு நம்ம அறிவிச்சிருக்காரு. ஆனால் அந்த கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகிகள் எல்லாமே இருப்பாங்க தெரியுமா? அந்த முன்னாள் நிர்வாகிகளுக்கு எந்த விதமான ஒரு பிரதிநிதித்துவமே கொடுக்கவே இல்லையாமா, கேட்கவே இல்லை. விருப்பம்னு கேட்டிருந்தா தானே அவங்களும் கொடுத்துருப்பாங்க. இவங்க விருப்பம்னு கேட்கவே இல்லையாமா. அப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இந்த முப்பத்தி நாலு வேட்பாளர்களுமே வந்து யார் யார் எவ்வளோ பணங்கள் கொடுத்துருக்காங்களோ அந்த பணத்தின் அடிப்படையில் தான் இவர் வேட்பாளராக நிப்பாட்டி இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி நம்மளால் அனுமானிக்க முடிகின்றது. அதான் நடந்திருக்கும். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு கட்சி இருக்காங்க அப்படின்னா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களாக இருந்தாங்க இல்லையா, அந்த வேட்பாளர் எல்லாமே ஓரளவுக்கு முகம் தெரிந்த வேட்பாளர்கள். அவங்க எல்லாமே களத்துக்கு போயிருப்பாங்க, மக்கள்கிட்ட பேசியிருப்பாங்க, வார்டு கவுன்சிலாக இருந்திருப்பாங்க, இல்லாட்டி வந்து அந்த பகுதியினுடைய வட்ட செயலாளர்களாக இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொறுப்பு தாங்கி நபர்களாக தான் இருந்திருப்பாங்க. எடுத்தோடனே வந்து ஒரு மூணாம் மனுஷனை கூப்பிட்டு உடனே வந்து வேட்பாளர் கொடுத்துட மாட்டாங்க. அந்த கட்சி மட்டும் கிடையாது, எந்த கட்சியுமே அப்படிதான். ஆனால் இந்த முப்பத்தி நாலு வேட்பாளர்களுமே வந்து முகம் அறியாத வேட்பாளர்கள் அப்படின்ற மாதிரி இவங்க பகிரங்கமாக பதிவு பண்ணுறாங்க. எதற்காக, என்ன தேவைக்காக முப்பத்தி நாலு வேட்பாளருமே முகம் அறியாத வேட்பாளர் கொடுக்க முடியும்? ஆ இதை நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேணாமா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman அவர்கள் எல்லாத்துக்கும் நாமத்தை போட்டிருக்காரு. அந்த கட்சியில் பயணிக்கின்ற எல்லா தொண்டர்களுக்கும் எல்லா தம்பிகளுக்கும் நாமத்தை போட்டிருக்காரு அப்படின்ற இதன் மூலம் தெரிய வருகின்றது. மேலும் இந்த முப்பத்தி நாலு வேட்பாளர்கிட்டுமே வந்து ஏதோ ஒரு பொருளாதார ரீதியாக வாங்கி கொண்டு தான் வேட்பாளர் நிப்பாட்டிருக்கணும். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, எதிர்கட்சிகள் இருக்காங்க தெரியுமா? இப்போ ஏற்கனவே ராஜவேல் நாகராஜன் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தார், இந்த நாம் தமிழர் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக டம்மி வேட்பாளராக நான் நிப்பாட்டுறோம், அதுக்கு நீங்கள் பணம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கி டம்மி வேட்பாளராக பல இடங்களில் நிப்பாட்டினாங்க அப்படின்ற மாதிரி ராஜவேல் நாகராஜன் பதிவு பண்ணியிருந்தார். அதனை உறுதிப்படுத்தும் விதமாக கூட இது வந்து இருக்குது. இப்போ ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு பகுதி இருக்குது, அந்த பகுதியினுடைய முன்னணி நிர்வாகின்னு ஒருத்தங்க இருப்பாங்க தெரியுமா? அந்த முன்னணி நிர்வாகியை நீங்கள் வேட்பாளரை நிப்பாட்டினா மட்டும்தான் எதிர்த்தரப்புக்கு வந்து ஓரளவுக்கு டஃப் கொடுக்க முடியும். ஏன்னா அவன் களத்தில் இறங்கி பல வேலைகள் பார்த்து வச்சிருப்பான். புரியுங்களா? இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போடுறாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போடுறாங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அந்த பகுதியினுடைய முன்னாள் நிர்வாகி ஒருத்தனை வந்து நம்ம வேட்பாளர் நிப்பாட்டுறப்ப தான் இவங்க இரண்டு பேருக்கும் டஃப் கொடுக்க முடியும். ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணுறாருன்னா, naam koomuttai katchi அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டம்மி வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க. ஸோ இந்த முப்பத்தி நாலு வேட்பாளருமே முகம் அறிந்திராத வேட்பாளர்களாக இருக்காங்க தெரியுமா? அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, டம்மி வேட்பாளர் போட்டுக்கிருவோம், முன்னணி வேட் முன்னணி நிர்வாகியை போட்டால் தானே வந்து வாக்கு வங்கியில் குறையும், யார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு குறையும், அதனால் வந்து டம்மி வேட்பாளர் போட்டுக்கிருவோம் அப்படின்ற மாதிரி தான் முப்பத்தி நாலு வேட்பாளர் வந்து முகமறிந்திராத வேட்பாளர் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளால் அனுமானிக்க முடிகின்றது. கண்டிப்பாக நம்மள இதாக தான் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கூட இந்த shaahin fatima அவர் வந்து பதிவு பண்ணுறாங்க. அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் டாக்டரை நிப்பாட்டுறேன், நான் வந்து டீச்சர் நிப்பாட்டுறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் நிப்பாட்டுறாரு இல்லையா? இவங்க எப்படி பார்லிமெண்ட்டில் போய் எளிய மக்களுடைய விடுதலைக்காக பேசுவாங்க அப்படின்ற மாதிரி shaahin fatima அவர்கள் ரொம்ப நுட்பமான கேள்வியை தூக்கி முன்வைக்கிறாங்க.
கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அவர் வந்து பெருமையான சொல்லிக்கலாம், நான் வந்து டாக்டர் நிப்பாட்டினேன், நான் வந்து டீச்சர் நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் இந்த டாக்டரோ டீச்சரோ ஒரு மேட்டிமை போக்கோடு தான் வாழ்ந்திருப்பாங்க. கரெக்டுங்களா? ஒரு படித்தவனாக இருந்தாலும் சரி, இல்லை படிக்காத நபராக இருந்தாலும் சரி, அந்த கட்சியினுடைய ஒரு முன்னணி நிர்வாகியாக இருந்திருந்தான் அப்படின்னா அவன் களத்தில் இறங்கி வேலை பார்த்துருப்பான். அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நாம் கூமுட்டை கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட்ட முப்பத்தி நாலு வேட்பாளருமே வந்து படித்த நபர்கள், டாக்டராக இருந்தவங்க, டீச்சராக இருந்தவங்க அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கலை யதார்த்த சூழல்கள் என்பது எப்படி தெரியும்? shaahin fatima அவர்கள் வந்து செக் வச்சு கேட்குறாங்க. கலை யதார்த்த சூழல் எப்படி தெரியும்? அந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தெரியும். ஏன்னா டாக்டரோ இல்லாட்டி வந்து டீச்சர்ஸோ வந்து களத்தில் இறங்கி ஃபீல்ட் ரியாலிட்டியை பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களாம் ஒரு மேட்டிமை போக்கோட வாழ்ந்துருப்பாங்க. நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் நீங்கள் எடுத்துக்கோங்க, முப்பத்தி நாலு நபர்களுமே வந்து முகம் அறிந்திராத நபர்கள், அவங்களாம் யாருன்னே தெரிஞ்சிருக்காது. அப்போ இந்த மாதிரி இருக்கின்ற நபர்கள் பார்லிமெண்ட்டில் போய் என்ன பேசுவாங்க? ஒருவேளை ஜெயிச்சாங்க அப்படின்னா பார்லிமெண்ட்டில் போய் என்ன பேசுவாங்க? எதை பற்றி பேசுவாங்க? இவங்க ஃபீல்டில் இருந்திருந்தாங்கன்னா மக்களுடைய பிரச்சனை தெரிஞ்சிருக்கும். அவங்க தான் ஃபீல்டில் இல்லாத ஆளே, அப்போ அவங்க எதை பற்றி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேலிடான கேள்வியை தூக்கி முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான முரண்பாடுகள் எல்லாமே இந்த கட்சியில் இருப்பதன் விளைவுகளால தான் நான் பகிரங்கமாக கட்சிக்கு வெளியே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி shaahin fatima அவர்கள் ஒரு வேலிடான பாயிண்ட் எல்லாமே கூறி அதன் மூலமாக seeman அவர்களை காரி துப்பியிருக்காங்க. சரிங்களா மக்கள், நம்ம பல தடவை சொல்லிட்டோம். நாம மட்டும் கிடையாது, யூடியூப் ரூட்டஸ் மைனராக இருக்கட்டும், கரிகாலனாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து நம்ம அதர்ம மனோஜா இருக்கட்டும், கருஞ்சட்டை படை மணியம்மனாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே வந்து பல வழிகளில் பல டிசைன் டிசைனாக சொல்லிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி என்பது மக்களுடைய நலனுக்காக தொடங்கப்பட்ட கட்சி கிடையாது அப்படின்னு பகிரங்கமாக சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதைத்தான் மறுபடியும் நாம நாமளும் வலியுறுத்துகிறோம். naam tamizhar katchi என்பது தன்னுடைய நலனுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, சீமானுடைய தனிப்பட்ட நலனுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. இதான் யதார்த்தமான உண்மை. ஒரு தமிழருடைய உரிமைகள் வந்து எதுலங்க இருக்குது? மாநில உரிமைகள் இருக்குது. தமிழருடைய மாநில உரிமையை, தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமையை பறிக்கின்ற கட்சி எந்த கட்சி? பாரதிய ஜனதா கட்சி. நம்மளால் கல்வி சார்ந்த விஷயங்கள் கூட தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியல. எல்லாத்தையுமே மாநில ம மத்திய அரசாங்கத்தை நம்பி தான் இருக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் பதவி வந்து நியமிக்கணும் அப்படின்னா நம்மளால் சுயமாக நியமிக்க முடியலை. அதாவது மத்திய அரசாங்கம் தான் நியமிப்பாங்க, இல்லை ஆளுநர் தான் நியமிப்பாங்க அப்படின்ற மாதிரி சட்டங்கள் இருக்குது. மாநில அரசாங்கத்தினுடைய கல்வி பட்டியல் எல்லாத்தையுமே கொண்டு போய் மத்தியில் வந்து குவிச்சிட்டாங்க. அப்போ மாநிலத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய உரிமையை பாதுகாக்க வேணும் அப்படின்னா நம்ம யாரை எதிர்த்து வந்து களமாடணும்? பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சியை எதிர்த்து களமாடணும். இப்போ பாரதிய ஜனதா கட்சியை விரட்டி விட்டு கூட அதுக்கப்புறம் கூட வந்து உள்நாட்டு போர் மாதிரி உள்ளே வச்சுக்கலாமே. ஆனால் இவங்க வந்து முழுக்க முழுக்க யாரை எதிர்க்கிறாங்க அப்படின்னா பாஜகவை எதிர்க்காம திராவிடம் அப் அதை மட்டும் தான் எதிர்க்கிறாங்க அவங்க. அப்போ இவங்களுடைய எதிர்ப்பே என்பது வந்து போலியான எதிர்ப்பாக இருக்குது. தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக போராடுவது மாதிரி தெரியவே இல்லை. ஸோ இந்த மாதிரி பல இளைஞர்கள் தேர்தல் காலகட்டத்தில் நிறைய பேர் வெளியே போனாங்க. இப்போ shaahin fatima அவர்கள் வந்து ஒரு ஒரு தைரியத்தோட வெளியே வந்து தங்களுடைய நிலைப்பாடை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நாம் கூமுட்டை கட்சியில் பல்வேறு வகையான விக்கெட் எல்லாமே காலியாகும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் என்ற வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.